அனைவருக்கும் வணக்கம் மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் வெப்பநிலை பார்த்தீங்கன்னா அதிகமாகவே பதிவாக வாய்ப்புகள் தெரிகிறது. அதாவது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களிலும் இன்று மதியம் அதிகமான வெயில், அதாவது அதிகமான வெப்பநிலை பதிவாக வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது டிகிரி தொட வாய்ப்பு இருக்குது. அதே போல் காஞ்சிபுரம், வேலூர், சித்தூர், தெற்காந்திரா திருப்பதி முப்பத்தஞ்சு டிகிரி, திருத்தணி, வேலூர் வட உள் மாவட்டங்கள் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு டிகிரி வரைக்கும் தொட வாய்ப்புகள் தெரிகிறது. திருவண்ணாமலை முப்பத்தஞ்சு டிகிரி வரைக்கும் தொட வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா மேற்கு மாவட்டங்கள், அதாவது சேலம் முப்பத்தி அஞ்சு டிகிரி இன்றைக்கி வந்து தொட வாய்ப்பு இருக்குது. ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு டிகிரி வரைக்கும் இன்றைக்கி வந்து அதிகமான வெப்பம் பதிவாக வாய்ப்புகள் தெரிகிறது. கோயமுத்தூர் முப்பத்தி ஏழு டிகிரி, பொள்ளாச்சி, வால்பாறை, அதாவது வால்பாறையில் இருபத்தொம்பது டிகிரி குறைவாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொள்ளாச்சி, கோயமுத்தூர் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு டிகிரி வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டம் குறிப்பாக மதுரை முப்பத்தஞ்சு டிகிரி பதிவாக வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல்லை பார்த்தீங்கன்னா அதிகமான வெயில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. ராஜபாளையம், திருநெல்வேலி, தென் கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக தென் உள் மாவட்டம், அதாவது மத்திய பகுதி, அதாவது மதுரை, ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. இதனால் தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. டெல்டா மாவட்டங்களிலும் அதிகமான வெயில் வந்து காணப்படும். திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நெய்வேலி, நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை, புதுக்கோட்டை, காரைக்குடி ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே இன்று மதியம் அதிகமான வெயில் வந்து காணப்படுங்க. எனவே டெல்டா மாவட்டங்கள், அதாவது தமிழகம் முழுவதும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒரு லேசான குளிர்காற்று, அதாவது லேசான குளிரலை வந்து கொண்டிருக்கிறது. பனிப்பொழிவும் லேசாக தென்படுகிறது. ஸோ இந்த பனிப்பொழிவு வரக்கூடிய நாட்களை விலகும். இப்போவே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா கடந்த சில நாட்களாக உயர் அழுத்தங்கள் நம்ம தமிழகம் பக்கத்தில் இருந்துச்சு. அதாவது எங்கே இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா வட இலங்கை மற்றும் சென்னை புதுச்சேரிக்கு மிக அருகே பார்த்திங்கன்னா அந்த உயர் அழுத்தம் கடந்த சில நாட்களாக நிலை கொண்டிருந்தது. இப்போ வந்து அந்த உயர் அழுத்தம் எங்கே போச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒடிசா, அதாவது ஒடிசா கொல்கத்தா அந்த பக்கம் போயிடுச்சு. வரும் நாட்களில் பார்த்திங்கன்னா அது வந்து வட இந்தியா உள்ளே தான் இருக்கும். அதாவது வட இந்தியா உள்பகுதி இல்லைன்னா வங்கதேசம் நாடு இல்லைன்னா மேற்கு வங்கம் அந்த நாடுகளில் பார்த்திங்கன்னா அது வந்து மையம் கொண்டு இருக்கும். இது வந்து கடலில் இனிமேல் பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வாரங்களுக்கு கடல் பகுதியில் வராது. அதாவது தமிழக ஒட்டியும் வராது, இலங்கை ஒட்டியும் வராது. இந்த உயரழுத்தங்கள் அப்படிங்கிறது இனிமேல் வரக்கூடிய நாட்களில் அடுத்த ஒரு ஏழு தினங்களுக்கு நம்ம தமிழக பக்கத்தில் வராது. அதாவது நீண்ட தொலை தூரத்தில் இருக்கும் என்பதனால மழைக்கான சாதகம் ஏற்பட போகிறது. கண்டிப்பாக கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வெளுத்து வாங்க போதுங்க. இது கண்டிப்பாக மழை வரும், கவலைப்படாதீங்க, சரிங்களா? இப்போ வந்து அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் மழை நிச்சயம் உண்டு. அதா அதாவது நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ இப்போ வெயில் அடிக்குதா, அதிகமான வெயில் அடிக்குதா, அந்த வெயிலுக்கெல்லாம் மழை வரப்போகுதுதான் அர்த்தம். அதாவது இப்போ இதை ஸோ இது வந்து எப்படி சொல்கிறேன்னு தெரில. இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன சார் இது வெயில் மட்டும் அடிக்குது, இந்த இந்த ஆண்டு வறட்சி ஏற்படுமா, வறட்சி ஏற்பட்டுருமா, மழை பெய்யாதா அப்படின்ட்டு அவங்களாவே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே பல குழப்பங்கள், அது பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. மழை வருமா வராதா, என்ன வெயில் இப்போவே இந்த இந்த காட்டு காட்டுது, மழை ஒருவேளை அதுவும் வராமல் போயிருமோ, வெயில் மட்டும்தான் அடிக்குமா இனிமே அப்படின்னு இப்போ வந்து பாதி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக மழை இருக்குது, மழை இருக்குது எல்லா இடங்களுக்கும் கண்டிப்பாக மிகவும் சிறு சிறப்பான கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் கண்டிப்பாக காத்திருக்கிறது. வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மற்றும் உள் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மார்ச் பத்தாம் தேதிக்கு மேலே, குறிப்பாக மார்ச் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணாம் தேதிகளில் கனமழை கொட்டி தீர்க்கும். மிக கனமழையும் பல்வேறு மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்புகள் தென்பட்டு விட்டது. இதே மாதிரி இந்த காற்று சுழற்சி நம்ம தமிழகம் மற்றும் வட இலங்கை வருவதற்கு அதிக வாய்ப்பு ஏற்பட்டு விட்டது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த உயரழுத்தங்கள் இப்போ விலக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்த உயரழுத்தங்கள் இருந்தால் தான் நமக்கு பிரச்சனை. இது வந்து விலகிடுச்சா நான் என்ன ஆகும், மழை க கண்டிப்பாக வரும். இது பக்கத்தில் இருந்தால் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பத்தை கொடுக்கும், அதிகமான பனிப்பொழிவை மட்டும் கொடுக்கும், அதிகமான வறட்சி, அதாவது மழை இல்லாத ஒரு வானிலை கொடுக்கும். இதுவே இது வந்து தொலை தூரத்தில் போயிடுச்சு, நம்ம தமிழகத்தை விட்டு விலக ஆரம்பிச்சிச்சு, என்னாகும், இந்த சுழற்சி சுழற்சிகள், அதாவது தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே உருவாகும் சுழற்சிகள் எல்லாமே நம்ம தமிழகத்தில் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வர ஆரம்பிச்சிடும்.
எனவே மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அதிகமான மகிழ்ச்சி கொடுக்க போகிறது. அதாவது பெரும் மகிழ்ச்சி. அதாவது கண்டிப்பாக எல்லா ஊர்லேயும் மழை பெய்யுங்க. எல்லா ஊர்லேயும் மழை இருக்குது. நீங்கள் இருக்கும் மாவட்டம், தாலுக்கா, ஊர், கிராமம் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழைப்பொழிவு கண்டிப்பாக பெய்யுங்க. ஸோ மழைப்பொழிவு எப்போது தீவிரமடையும், உங்கள் மாவட்டம் நோக்கி எப்போ மழை வரும், வாங்க பார்க்கலாம். தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுமத்ரா தீவு அருகே அந்த காற்று சுழற்சி நேற்று நிலை கொண்டிருந்தது. தற்பொழுது மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதாவது தமிழகம் மற்றும் வட இலங்கை மற்றும் இலங்கை நோக்கி, குறிப்பாக தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டம், குமரிக்கடல், தென் மாவட்டம் மற்றும் இலங்கை நோக்கி வடமேற்கு திசை நோக்கி அந்த சுழற்சி தற்பொழுது முன்னேற்றம் அடைந்து வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து உயரழுத்தங்கள் இப்போ வந்து எதுவும் இடையூறு கொடுக்கல. இதனால் அது வந்து நேரடியாக வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்தால் தான் நம்ம தமிழகம் வருங்க. அதாவது இது வந்து தெற்கு நோக்கி நகர்ந்துச்சுன்னா அது அப்படியே இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக அது அப்படியே மாலத்தீவு பக்கம் போயிடும். ஆனால் இந்த சுழற்சி போன சுழற்சி மாதிரி கிடையாது. இது வந்து வரக்கூடிய பாதையை பார்த்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து திருகோணமலை இலங்கையை மையமாக வைத்து, அதாவது இலங்கைக்கு நெருக்கமாக இலங்கையே கூட மையமாக வைக்கலாம் அந்த சுழற்சி. ஆனால் வெளி சுற்று காற்று, அதாவது அதிகமான ஈரப்பதம் காற்று வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் நம்ம தமிழகத்தில் நுழையும். கண்டிப்பாக அதிகமான ஈரப்பதம் காற்று. குறிப்பாக இந்த சுழற்சிக்கு பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் காற்று கிடைக்க போகுதுங்க. அதாவது போன சுற்றுல பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இறுதியில் வந்த சுழற்சிக்கு இந்திய பெருங்கடல் காற்று பெரிதும் கிடைக்கல. அது வந்து மாலத்தீவு பக்கம் போச்சு, அப்படியே பார்த்தீங்கன்னா அது காற்றோடு காற்றாக கலந்து விட்டது. ஆனால் இந்த சுழற்சிக்கு பெரும்பாலும் ஈரப்பதம் காற்று, அதாவது குறிப்பாக இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய அதிகமான நீராவி காற்று கிடைக்க போகுது. இந்த நீராவி காற்று கிடைச்சுன்னா என்ன ஆகும்? அதிகமான மழைப்பொழிவு வெளுத்து வாங்கும். ஒரு பத்து சென்டிமீட்ரு, ஒரு இருபது சென்டிமீட்ரு, இருபத்தஞ்சி சென்டிமீட்ரு வரைக்கும் இந்த சுழற்சியால் மழை வந்து நம்ம தமிழகத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் பெரும்பாலான இடங்களில் இருபது சென்டிமீட்டர் மேலே கூட மழை பெய்வதற்கு வாய்ப்புகள் தெரிகிறதுங்க. எனவே எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குங்க. அதாவது வட மாவட்டங்களுக்கும் பத்து சென்டிமீட்டர் மேலே பல்வேறு இடங்களில், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வட உள் மாவட்டம் மற்றும் வட மாவட்டம் முழுவதுமே பரவலாக கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் பரவலாக கனமழையும் ஒரு ஒரு சில நேரங்களில் மிக கனமழையும் பதிவாகும். தென் மாவட்டங்களுக்கும் தென் கடலோர மாவட்டங்களுக்கும் கனமழை வெளுத்து வாங்கும். மிக கனமழை ஒரு இருபது சென்டிமீட்டர் மேலே தென் கடலோர மாவட்டங்களுக்கு, பல்வேறு இடங்களில் தென் மாவட்டங்களில் மிக கனமழை ஒரு இருபது சென்டிமீட்டர் மேலே மழை வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் நிச்சயமாக மழை இருக்குது. போன சுற்றுலா ஏமாற்றம், இப்போ வரக்கூடிய சுற்றுலா பார்த்தீங்கன்னா அதிகமான மகிழ்ச்சி கொடுக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரு, மைசூரு, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை இங்கே பார்த்தீங்கன்னா கரூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பம் கடந்த சில நாட்களாக முப்பத்தி எட்டு டிகிரிக்கு மேலே தொட்டு விட்டது. அந்த வெயிலுக்கு இப்போ சேர்த்து மழை பெய்ய போகுதுங்க. கண்டிப்பாக கனமழை பரவலாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் பதிவாகும். சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா மிக கனமழைக்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து மலைகள் இருக்கும். அந்த மலைகள் வந்து பார்த்தீங்கன்னா சாதகம் ஏ ஏற்படுத்தும். அதாவது ஏற்காடு மலை, சேலத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் மலைப்பகுதிகள் இருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக கனமழை கூட பதிவாக வாய்ப்பு இருக்குது. எனவே இனிமேல் கவலைப்பட தேவையில்லைங்க. கண்டிப்பாக நல்ல மழை இருக்குது. எல்லா இடங்களுக்கும் மழை கொட்டி தீர்க்க போகிறது. அந்த சுழற்சி எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேதி ஒன்பது, இன்றைக்கி வராது, இன்றைக்கி இடைவெளி இருக்குது. மார்ச் பத்தாம் தேதி, அதாவது நாளைக்கு ஒரு நள்ளிரவு இல்லைன்னா இரவு, நாளை இரவு அல்லது நள்ளிரவில் பார்த்தீங்கன்னா மழை படிப்படியாக படிப்படியாக தொடங்கும். குறிப்பாக மார்ச் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணாம் தேதிகளை மையமாக வைத்து மிக மிக தீவிரமாக இருக்கும். குறிப்பாக மார்ச் பதினொன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதிகளை பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில் மழை தீவிரமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் மழை தீவிரமாக இருக்கும். தென் மாவட்டங்களிலும் மழை வெளுத்து வாங்கும். மேற்கு மாவட்டங்களுக்கும் பெங்களூரு இந்த சுழற்சி நெல்லூர் வரைக்கும் மழை கொடுக்க போகுது. நெல்லூர் வரைக்கும் அதிகபட்சமாக மழை வந்து முன்னேற்றம் அடையும். பெங்களூரு, மைசூரு இங்கேயும் கனமழை இருக்கிறது. கோயம்புத்தூர், கேரளா மற்றும் நீலகிரி முதல் நீலகிரி உதகமண்டலம், நீலகிரி முதல் அந்த நெல்லை, நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கண்டிப்பாக பரவலாக கனமழையும் சில நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மிக கனமழையும் பதிவாகும். அதே போல் வால்பாறை, தேனி, தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கண்டிப்பாக மழை கண்டிப்பாக உண்டு. தென் மாவட்டம் முழுவதுமே நல்ல மழை காத்திருக்கிறது. மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டம், டெல்டா மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குங்க. கவலைப்படாதீங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் இப்போ வரக்கூடிய சுழற்சி அதிகமான மழை கொடுக்க போகுது. ஸோ இது வந்து மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல தான் பெய்யும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது கோடை மழைனா அது வந்து நிலத்தில் தான் உருவாகும். ஸோ இது வந்து சுழற்சி, அதாவது காற்று சுழற்சி மழை என்பதனால இது வந்து மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல தாங்க இருக்கும். அதாவது மேகமூட்டம், ஒரு வெப்பமே இருக்காது, ஒரு ஜில்லென்று ஒரு வானிலை, குளிர்ச்சியான வானிலை, மழை மட்டுமே கொடுத்து கொண்டே இருக்கும் போல தெரிகிறது. ஒரு மூன்று தினங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம், அதாவது திங்கட்கிழமை ஆரம்பித்து திங்கட்கிழமை இரவு செவ்வாய், புதன், வியாழன் வியாழன் அல்லது வெள்ளி வரைக்கும் கூட மழை வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே தொடர்ச்சியாக மழை வந்து பெய்யும் போல தெரிகிறது எனக்கு தெரிஞ்சு. மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் இருக்கலாம். ஏன்னா இது வந்து கோடை மழைன்னா இப்போ அடிக்கொடை வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா மதியம், அதாவது மதியம் மாலை இரவு தான் பார்த்தீங்கன்னா மழை தீவிரமாக இருக்கும். ஆனால் இந்த சுழற்சியால் இரவு மழை தீவிரமாக இருக்கும், காலையில் நண்பு எப்போ வேணால் மழை வந்து தீவிரமாக இருக்கும். ஒரு தொடர்ச்சியாக ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் நல்ல மழை காத்திருக்கிறது எல்லா இடங்களுக்கும். மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் கோடையில் மிகவும் சிறப்பான மழை வந்து இந்த ஆண்டு பதிவாக போகிறது. சென்ற ஆண்டு இந்த அளவிற்கு இல்லை, ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அதிகமான மழை பெய்ய போகிறது. எனவே எல்லாருமே கவனமாக இருங்க. நாளை இரவு முதல் மழை பொழிவு தொடங்குகிறது. நன்றிங்க. மேலும் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறேன், நேரம் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்களை நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. நன்றி.